ஆதிசக்தியாக விளங்கும் அம்பிகைக்கு மூன்று வகையான ரூபங்கள் உண்டு. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இச்சை, கிரியை, ஞானம் இந்த மூன்றும் எங்கே ஒன்றாக சேர்கிறதோ அங்கேதான் வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் இந்த மூன்று சக்திகளின் ரூபங்கள் நமக்கு இந்த மூன்று ஆலயங்களில் உள்ளது. இச்சாசக்தியாக திருவுடை அம்மன் சென்னை மீஞ்சூரிலும், கிரியாசக்தியாக கொடியிடை அம்மன் சென்னை திருமுல்லை வாயிலிலும், ஞான சக்தியாக வடிவுடை அம்மன் சென்னை திருவெற்றியூரிலும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். பௌர்ணமி அன்று இந்த மூன்று கோவில்களையும் தரிசித்தால் மிக சிறப்பான வளமான வாழ்வு கிட்டும் என நம்பப்படுகிறது. இன்றும் பல பக்தர்கள் இந்த மூன்று கோவில்களுக்கும் சென்று வருகிறார்கள். கோவிலுக்கு சென்றால் மட்டும் போதுமா? இந்த கோவில்களை பற்றிய வரலாற்று சிறப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாமே. நாம் இன்று ஞானத்தின் ரூபிணியாக திகழும் வடிவுடை அம்மனை தான் தரிசிக்கப் போகிறோம். அடுத்தடுத்து மற்ற சக்திகளையும் பார்க்க இருக்கிறோம். மிஸ் பண்ணாம பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருவண்ணாமலை, புதுச்சேரி போன்று நூற்றுக்கணக்கான சித்தர்களின் ஜீவசமாதி இருக்கும் சித்தர்கள் பூமிதான் சென்னை. நீலவானமும் அழகிய கடலும் ஒன்றிணைந்த திருவொற்றியூர் கடற்கரையை பார்த்தபடி, கடலின் அலையோசையை ரசித்தபடி, சென்னைக்கே உரிதான ஜன நெருக்கடியான சாலைகளையெல்லாம் கடந்து உள்ளே சென்றால் அங்கு அற்புதமாக காட்சி தருகிறது திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோவில் கோபுரம். கோபுரத்தை தரிசித்து விட்டு உள்ளே சென்றால் பழமை மாறாமல் உள்ள அழகிய கோவில். பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் எண்ணற்ற தனி சன்னதிகள், மூன்று அம்பாள் மற்றும் மூன்று மூலவர்கள் இருக்கும் சிறப்பான ஆலயம். கோவில் முழுவதும் பார்ப்பதற்கு முன் நாம் இத்திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை பார்த்துவிடலாம். முன்னொரு காலத்தில் பூமியில் மகா பிரளயம் ஏற்பட்டு இந்த உலகமே நீரால் சூழப்பட்டது. அந்த பிரளயத்தின் பின் மீண்டும் புதிய உலகத்தை படைக்க பிரம்மன் வேண்டுகோள் விடுத்த போது சிவபெருமான் தம் சக்தியால் வெப்பத்தை உண்டாக்கினார். அந்த வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். அவ்வாறு உண்டான வெப்ப நீர் கோல வடிவில் இருந்தது. இங்கே இருந்த மகிழ மரத்தடியில் சுயம்புலிங்கம் தோன்றியது. பிரளய நீரை ஒற்றியெடுத்ததன் காரணமாகவே இந்த தலத்திற்கு ஒற்றியூர் என்ற பெயரும் இறைவனுக்கு ஒற்றீஸ்வரர் என்ற திருநாமமும் வந்தது. பிரளயத்திற்கு பிறகு இறைவன் சுயம்புவாக தோன்றிய முதல் இடம் இதுதான். அதனாலேயே இறைவனுக்கு இங்கே ஆதிபுரீஸ்வரர் என்ற அற்புதமான பெயரும் உண்டு.
உபமன்யு மகரிஷியிடம் சிவதீட்சை பெற்ற வாசுகி என்ற நாகம் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறது. சிவபெருமான் அந்த நாகத்தை தனக்கு ஆபரணமாக அணிந்து கொள்கிறார். அந்த நாகத்தை இறைவன் இங்கு ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு படம்பக்கநாதர் என்ற திருநாமமும் உண்டு. இந்த திருவெற்றியூரில் வாழ்ந்த ஏலேல சிங்கர் என்ற சிவபக்தர் மன்னனுக்கு கொடுப்பதற்காக மாணிக்க மணிகளை வைத்திருக்கின்றார். அப்போது காசியில் இருந்து வந்த சில சிவனடியார்களுக்கு ஏலேல சிங்கர் அந்த மாணிக்க மணியை கொடுத்து விடுகிறார். மன்னன் ஏலேல சிங்கரிடம் மாணிக்கம் கேட்டபோது அவர் செய்வதறியாது திகைத்தார். இங்கே இருக்கக்கூடிய ஒற்றியூர் பெருமானிடத்திலே முறையிடுகிறார். இறைவன் அவருக்கு மன்னனுக்கு தரவேண்டிய மாணிக்கத்தை தந்து அருளிய காரணத்தினாலேயே இந்த பெருமானுக்கு மாணிக்க தியாகர் என்ற அற்புதமான திருநாமம் அமைய பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்தின் நாயகராக எழுந்தருளி அருள் புரியும் திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் சுயம்புவாக சதுர திருமேனியோடு காட்சி தருவது எங்கும் காண கிடைக்காத அற்புதமான காட்சியாகும். இறைவன் மீது எப்போதும் தங்கக் கவசம் சார்த்தப்பட்டிருக்கும். இவருக்கு அபிஷேகம் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத பௌர்ணமியை ஒட்டி 3 நாட்களுக்கு மட்டும் புனுகு, ஜவ்வாது, சாம்பிராணி, தைலம் சாத்தப்படுகிறது. ஆவுடையாரின் மீது வழக்கமான லிங்கத் திருமேனிக்கு பதிலாக படமெடுத்த நாக வடிவில் இறைவன் காட்சி தருவது அத்தனை அழகான அபூர்வ கோலமாகும். இறைவன் மீது சாத்தித் தரப்படும் தைல காப்பானது மிகவும் சிறப்புக்குரியது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி, பெரியவர்கள் பயப்படக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற அனைத்து தீய சக்திகளையும் நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இந்த தைலம் அமைந்திருக்கிறது. வரம் தரும் வடிவுடைய ஞான சக்தியாய் விளங்குகின்ற இந்த அம்பாளின் திருநாமம் வடிவுடைய அம்மன் ஆகும். தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் இருக்கும் இந்த அன்னைக்கு சுந்தரி, வடிவுடை மாணிக்கம் என்ற பெயர்களும் உண்டு. 4 கரங்களுடன் அபயவர முத்திரையுடன் பக்தர்களின் குறை கேட்கும் விதமாக வலதுபுறம் தலை சாய்த்தபடி அம்பாள் காட்சி தருகிறாள். வாழ்வில் எத்தனை கஷ்டம் மனதை வருத்தினாலும் ஒருமுறை இந்த தாயின் திருமுகத்தை கண்டதும் அனைத்துமே மறந்து போகிறது. துன்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனித்துளியாய் மறைந்து போகிறது.
இத்தலத்தை எத்தனையோ சித்தர்கள் வந்து வணங்கி சித்தி பெற்றுள்ளனர். அதில் மிக முக்கியமானவர் பட்டினத்தார். பல கோடி செல்வங்களுக்கு அதிபதியாய் வாழ்ந்து வந்த பட்டினத்தார் இறுதியில் எது நிதர்சனமான உண்மை என்று உணர்ந்து துறவியாகிறார். என்றைக்கு பேய்கரும்பு தித்திக்கிறதோ அன்றைக்கே உனக்கு மோட்சம் கிடைக்கும் என்று இறைவன் பட்டினத்தாரிடம் கூறுகிறார். அவ்வாறே பல ஸ்தலங்களுக்கு சென்று இறைவனை பாடி வழிபட்டு கொண்டிருந்த பட்டினத்து சுவாமிகள் இந்த திருவொற்றியூர் திருத்தலத்திற்கு வந்தபோதுதான் அந்த பேய் கரும்பு தித்தித்தது. திருவெண்காட்டில் பிறந்து பாரத தேசம் முழுவதும் கையில் பேய்க்கரும்போடு சுற்றி வந்த போதும் கிடைக்காத ஞானம் திருவொற்றியூர் மண்ணை மிதித்ததும் ஞானம் பெற்று சித்தி அடைந்தார். அவரின் ஜீவ சமாதி கடற்கரை ஓரத்தில் உள்ளது. கவி சக்கரவர்த்தி கம்பர் ராமகாவியத்தை இந்த திருத்தலத்தில்தான் தங்கி எழுதினார். அப்போது அவர் பகலில் வால்மீகி ராமாயணத்தை படித்துவிட்டு பின்னர் இரவில் தமிழில் எழுதுவது வழக்கம். அவர் இங்கே ஒற்றியூரை காத்து கொண்டிருக்கின்ற காளியிடம் ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே ஒற்றியூர் காகுத்தன் மெய்சரிதை பற்றியே நந்தாது எழுததற்கு நள்ளிரவில் மாணாக்கர் பிந்தாமல் பந்தம் பிடி. அதாவது தான் சிறப்பாக எழுத வேண்டும் என்றும் அதற்கு இரவில் காளி பந்தம் பிடிக்க வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை வைத்தார். அன்னையும் பந்தம் பிடித்து கம்பர் ராமாயணம் எழுத உதவினார் என்கிறது ஸ்தலபுராணம். வள்ளல் பெருமானார் இளமையில் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். இத்தலத்து அன்னையை தரிசிக்காமல் இரவு வீடு செல்ல மாட்டாராம் வள்ளலார். ஒருமுறை அப்படி அவர் தாமதமாக செல்ல அவருடைய அண்ணியார் அவருக்கு உணவு வழங்காமல் தூங்கிவிட்டாராம். தானே அண்ணி உருவில் சென்று பசியோடு திண்ணையில் படுத்திருந்த வள்ளலாரை எழுப்பி உணவு அளித்து பசியை போக்கினாளாம் இத்தலத்து அன்னை. பசியாறிய பிறகு உண்மையான அந்நியர் உணவு உண்ண அழைத்த போதுதான் முன்பு தனக்கு பால் கொடுத்தது வேறு யாரும் அல்ல வடிவுடை அம்மன் என்பதை புரிந்து கொள்கின்றனர். அதன் பிறகு வடிவுடை மாணிக்க மாலை என்ற ஒரு அற்புதமான பதிகத்தை பாடி அருள்கின்றார் வள்ளல் பெருமானார். அணியே அணிபெறும் ஒற்றித் தியாகர்தம் அன்புரு சற்குணியே எம் வாழ்க்கை குலதெய்வமே மலைக்கோன் தவமே பணியேன் பிழைப்பொருட் தாட்கொண்ட தெய்வப் பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுள் மணியே வடிவுடை மாணிக்கமே என்று வள்ளல் பெருமான் பாடி அருளிய வடிவுடை மாணிக்கத்தின் அருள் நம் எல்லோருக்கும் பரிபூரணமாய் கிடைக்க அம்பாளை உள்ளன்புடன் வேண்டி மகிழ்வோம்.
63 நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனார் ஒரு பெரிய எண்ணெய் வணிகர் குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதில் இருந்தே சிவபெருமான் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஒரு நாள் கூட தவறாமல் இந்த ஆலயத்தில் தினமும் விளக்கேற்றி தொண்டு செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார். இவரது பக்தியை சோதிக்க சிவபெருமான் முடிவு செய்தார். அதன்படி இவரது தொழில் வீழ்ச்சி அடைகிறது. பணம் எல்லாம் கை நழுவி சென்றதால் கூலி வேலைக்கு சென்று பிழைத்து வந்தார். கூலி வேலையில் கிடைக்கும் பணத்தில் ஒரு பகுதியை விளக்கேற்ற செலவழித்தார். துன்பங்களும் வறுமையும் அவரை வாட்டி வதைத்தன. என்றாலும் கலிய நாயனார் திருவொற்றியூர் ஆலயத்தில் தினமும் விளக்கேற்றி வழிபட தவறவில்லை. தனது உடைமைகள் அனைத்தையும் விற்று அவர் திருவொற்றியூர் ஆலயத்தில் விளக்கேற்றும் கடமையை செய்தார். ஒரு கட்டத்தில் அவரிடம் ஒரு பைசா கூட இல்லாத நிலை உருவானது. விளக்கேற்ற எண்ணெய் வாங்க பணம் இல்லாததால் மிகவும் வருந்தினார். திருவொற்றியூர் ஆலயத்துக்குள் சென்று தனது உடலை வெட்டி இரத்தத்தை எடுத்து அதில் விளக்கேற்ற முடிவு செய்தார். வாளை ஓங்கிய அவர் தன்னை வெட்டி கொள்ள தயாரானார். அப்போது சிவபெருமான் அவரது பக்தியை மெச்சி அவரை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்டார். திருவொற்றியூர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திர தினத்தன்று அவரது குரு பூஜை நடத்தப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலியாரிடம் இத்தலத்தை விட்டு பிரியேன் என மகிழ மரத்தடியில் இறைவன் சாட்சியாக சத்தியம் செய்து அவரை திருமணம் செய்தார். ஒரு நாள் திருவாரூரில் இறைவனை தரிசிக்க செல்ல ஆசைப்பட்டார். சுந்தரர் திருவொற்றியூர் எல்லையை கடந்தபோது திடீரென பார்வையை இழந்து தரையில் விழுந்தார். அவர் சுயநினைவு திரும்பியதும் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு தனக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் என்று திருமுல்லை வாயிலில் பிரார்த்தனை செய்தார். பின்பு பல ஸ்தலங்களுக்கு சென்று போராடி தன் பார்வையை திரும்ப பெற்றார். இப்படி பல பெருமைகள் நிறைந்து வியக்க வைக்கும் திருவொற்றியூர் தொண்டை நாட்டின் 32 தேவார தலங்களுள் ஒன்றாகும். இத்திருக்கோவில் கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற காட்சியளிக்கிறது. பல்லவர் காலத்தில் செங்கத்தளியாக இருந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கற்றளியாக எழுப்பப்பட்டது. இறைவனின் கருவறை கஜபிருஷ்ட வடிவில் இருப்பது பல்லவர் காலம் என்பதை உறுதி செய்கிறது. கோபுரத்தின் எதிரே பிரம்மாண்ட திருக்குளம் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயரில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தினுள் நுழைந்ததும் வலதுபுறம் தெற்கு நோக்கி வடிவுடை அம்மன் சன்னதி உள்ளது. உயர்ந்த பீடத்தில் நந்தி தேவர் வித்தியாசமாக காட்சி தருகிறார். மேற்கே மாணிக்க தியாகராஜர் சன்னதி, மூலவர் சன்னதி, நடராஜர் சன்னதி உள்ளன. சிவபெருமானுக்கு பல்வேறு ரூபங்கள் உண்டு. அதுல ஒன்று ஏகபாத மூர்த்தி என்ற அற்புதமான ஒரு ரூபம். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஏகபாத மூர்த்தியை இந்த ஆலயத்தில் சிறப்பாக நம்மால் தரிசனம் செய்ய முடியும். இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சமாக பஞ்சபூத தலங்கள் ஒரே வளாகத்தில் நம்மால் தரிசிக்க முடியும். ஆலயத்தினுடைய வளாகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சிவலிங்கங்கள் அமைத்து 27 நட்சத்திரத்தின் அடையாளமாக 27 சிவலிங்கங்களை நம்மால் இங்கே தரிசிக்க முடிகிறது. இவை கர்ம வினைகளை நீக்கும் நட்சத்திர லிங்கங்கள் என்று நம்பப்படுகின்றன. நந்தியம் பெருமானுக்காக சிவபெருமான் பத்ம தாண்டவம் ஆடிய திருத்தலமும் இதுவே. இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக அத்திமரம் விளங்குகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரால் சிறப்பு பெற்ற மகிழ மரமும் உள்ளது. இங்குள்ள சில கல்வெட்டுகள் விளக்குகளை எரிப்பதற்கான நிவேதங்கள் வழங்கப்பட்டதையும் இலங்கையிலிருந்து விளக்குகள் வாங்கப்பட்டதையும் குறிப்பிடுகின்றன. பாரத நாட்டின் மற்ற பகுதிகளில் உள்ள கோவில்களைப் போன்றே இந்த கோவிலும் இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் தாக்கப்பட்டது. மாலிக் கபூரின் படையெடுப்பின் போது கோவிலின் பெரும் பகுதி அழிக்கப்பட்டது. பின்னர் விஜயநகர மன்னர்களால் முழுவதும் புனரமைக்கப்பட்டு தற்போது இருக்கும் வெண்கல சிலைகள் விஜயநகர ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டவை என்று கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. சில கல்வெட்டுகள் கோவிலுக்குள் பல்லி இருந்ததையும் விலங்கு பலி செலுத்தும் நடைமுறை இருந்ததையும் தெரிவிக்கின்றன. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதிசங்கரர் திருவொற்றியூரில் உள்ள வடிவுடை அம்மன் கோவிலுக்கு விஜயம் செய்தார். மேலும் அவர் மாங்காடு அம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கும் விஜயம் செய்தார். இந்த கோவிலில் மிருகபலி நடைபெற்றதால் அங்கிருந்த அம்மன் உக்கிரமூர்த்தியாக காட்சியளித்தார். ஆதிசங்கரர் இந்த பலிகளை நிறுத்தி தனது தவ வலிமையால் அம்மனின் உக்கிரத்தை தணித்து சௌமிய ரூபமாக்கினார். அவர் மாங்காடு கோவிலில் அர்த்தமேரு எந்திரம், திருவொற்றியூர் கோவிலில் வட்டப்பாறை எந்திரம், காமாட்சி கோவிலில் ஸ்ரீ எந்திரம், திருவானைக்காவல் கோவிலில் தடாகை ரத்னகாதோலை ஸ்தாபித்து மக்களை வளமாக வாழ வழிவகுத்தார். திருநாவுக்கரசர் இத்தலத்து இறைவனை பற்றி எப்படி பாடியிருக்கிறார் என்று தெரியுமா? மனம் என்ற தோணியில் மதி என்னும் துடுப்பை கொண்டு சினம் என்ற சரக்கை ஏற்றி இந்த வாழ்க்கை எனும் கடலில் ஓடும் போது ஆசைகள் என்ற பாறையில் மோதி நினைவிழுக்கும் போது உன்னை நினைக்கும் உணர்வை தருவாய் ஒற்றியூர் பெருமானே என்று சிறப்பாக பாடியிருக்கிறார். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாதவர்கள் இங்கு வேண்டிக் கொள்ளும் போது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும் என்ற நம்பிக்கை நிலைத்து வருகிறது.
தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் 12 மணி வரை திறந்திருக்கும். மீண்டும் மாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இக்கோவிலில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மேலூரில் திருவுடை நாயகி இச்சா சக்தியாகவும், 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் தலத்தில் கொடியிடை நாயகி கிரியாசக்தியாகவும் அருள்கின்றனர். இந்த 3 அம்பிகையரையும் பௌர்ணமி அன்று காலை, மதியம், மாலை என 3 வேளைகளில் வழிபடுவது விசேஷ பலன்களை தரும். அன்று இந்த 3 கோவில்களும் நாள் முழுவதும் திறந்திருக்கும். திருவொற்றியூர் ஹைரோடில் உள்ள தேரடி நிறுத்தத்தில் இறங்கினால் கோவிலுக்கு நடந்தே செல்லலாம். இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருவொற்றியூர் பஸ் டெப்போ உள்ளது. பிராட்வே, திருவான்மியூர், திருவேற்காடு, கிளாம்பாக்கம் வழித்தடத்தில் நிறைய பேருந்துகள் உள்ளன. திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ ஸ்டேஷன் கோவிலில் இருந்து சுமார் 350 மீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கிருந்து நடந்தே செல்லலாம். சென்னை சென்ட்ரல் மற்றும் சென்னை பீச் ஸ்டேஷனில் இருந்து திருவொற்றியூருக்கு 10 நிமிடத்திற்கு ஒரு ரயில் சேவை உள்ளது. ஆனால் ஸ்டேஷனில் இருந்து கோவில் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கிருந்து பேருந்து, ஆட்டோ வசதி உள்ளது. கோவிலில் இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கிருந்து பேருந்து அல்லது ரயில் மூலம் நீங்கள் கோவிலை அடையலாம். சென்னை சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து பேருந்து, டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் எளிதில் வந்தடையலாம். சொந்த காரில் வருபவர்கள் கோவிலுக்கு முன்புறம் உள்ள சன்னதி தெருவில் வாகனங்களை நிறுத்திக் கொள்ள இடம் உள்ளது. திருவிழா மற்றும் விடுமுறை நாட்களில் இடம் கிடைப்பது கடினம். சித்தர்கள் வாழும் திருவொற்றியூர் வந்து இங்குள்ள வடிவுடை அம்மனையும் ஆதிபுரீஸ்வரரையும் ஒருமுறை தரிசித்து பாருங்கள். நிச்சயம் அது ஒரு புது அனுபவமாக இருக்கும். இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்கு. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.